ulundurpettai ஆசிரியர்களுக்காக பாரத சாரண சாரணியர் பயிற்சிகள் நடந்தது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு பெண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பாரத சாரண சாரணியர் ஆசிரியர்களுக்கான பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் சரஸ்வதி அனைவரையும் வரவேற்றார். பயிற்சியாளர்கள் இளையகுமார், ஐயன்துறை, செந்தில்குமார், செல்வநாதன், முகாம் ஒருங்கிணைப்பாளர் செல்வராஜ், சூசை சச்சின், மீனா குமாரி, கலைச்செல்வி மற்றும் ஆசிரியர்கள் காசி செல்வராஜ், வேல்முருகன், சுப்பிரமணியம், கமலவெளி உள்ளிட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் 4 ஒன்றியத்தில் உள்ள 98 பள்ளிகளில் இருந்து ஆசிரியர்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு பள்ளியிலும் பாரத சாரண சாரணியர் அமைப்பு உருவாக்க வேண்டும். இதன் மூலம் ஆசிரியர்கள் பயிற்சி கொடுத்து மன அழுத்தத்தை போக்க வேண்டும், மாணவர்களுக்கும் பயிற்சி கொடுக்க வேண்டும் என பயிற்சியில் ஈடுபட்டனர்.